தேடுதல் வேட்டை தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய பகல்காமில் சம்பவம் நடைபெற்ற இடத்தில் NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வை துவக்கியிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர் காவல்துறையோடு இணைந்து சம்பவ இடத்தில் தற்போது NIA அதிகாரிகள் தங்கள் ஆய்வுப் பணியை துவங்கியிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் உள்ள பைசரன் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் மேற்கொண்ட தாக்குதலில் தற்போது அந்த இடத்தில் NIA அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் பயங்கரவாதிகளுடைய புகைப்படம் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் அதன் அடிப்படையில் தற்போது சோதனையை தீவிரப்படுத்தி இருக்கிறது NIA. பயங்கரவாதிகளுடைய புகைப்படங்கள் தற்போது கிடைக்கப்பெற்ற பிறகு தற்போது தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். பகல்காமில் தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வை துவக்கியிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர் காவல்துறையோடு இணைந்து சம்பவ இடத்தில் NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வுப் பணியை துவங்கியிருக்கிறார்கள். பயங்கரவாதிகளுடைய புகைப்படம் கிடைக்கப்பட்ட பிறகு தற்போது ஜம்மு காஷ்மீர் காவல்துறையோடு இணைந்து சம்பவ இடத்தில் NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வுப் பணியினை துவக்கியிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் உள்ள பைசரன் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக நிகழ்த்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஜம்மு காஷ்மீர் காவல்துறையோடு இணைந்து NIA அதிகாரிகள் தங்களுடைய ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வரக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். தீவிரவாதிகளுடைய புகைப்படங்கள், அனுமான வரைபடங்கள் தற்போது கிடைக்கப்பட்ட பிறகு தற்போது NIA அதிகாரிகள் பகல்காமில் தங்களுடைய ஆய்வை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றி கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தற்போது வரைபடங்கள் மற்றும் புகைப்படங்கள் கிடைக்கப்பட்ட பிறகு NIA அதிகாரிகள் ஆய்வுப் பணிகள் மேற்கொண்டு வராங்க. இந்த ஆய்வுப் பணிகள் குறித்தான தற்போதைய தகவல்.
பகல்காம்ல நேற்று பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கக்கூடிய பைசரன் புல்வெளி பகுதிகளில் இன்று காலை தடயவியல் துறையினர் ஒரு தீவிரமான சோதனை மேற்கொண்டு அங்கு சிதறி கிடந்த துப்பாக்கி குண்டுகள் உள்ளிட்ட பல்வேறு தடயவியல் தொடர்பான சில பொருட்களை எல்லாம் சேகரித்துக் கொண்ட நிலையில தற்போது NIA என்று சொல்லப்படக்கூடிய நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ், தமிழ்ல மத்திய புலனாய்வு அமைப்பு என்று சொல்வார்கள், அவர்கள் தற்போது அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் சோதனை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். வழக்கமா ஒரு கிரைம் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குதுன்னா அதற்கு தடயவியல் சார்ந்த அதிகாரிகள் தடயவியல் சார்ந்த சில குறிப்பிட்ட பொருட்கள் இருக்கா, அதுல கைரேகை பதிவு இருக்கா, இப்படியான விஷயங்களை சோதனை பண்ணுவாங்க. ஆனா பயங்கரவாத தாக்குதல் இது போன்ற தாக்குதலின் போது NIA குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வந்து அவர்களுடைய சோதனையை தொடங்குவார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கை என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு செல்லும். அந்த அடிப்படையில் தான் நேற்று பகல்காமில் இருக்கக்கூடிய பைசரன் புல்வெளி பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய பகுதிகளில் தற்போது NIA அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். NIA அதிகாரிகள் ஆய்வுகள் செய்ததற்கு பிறகாக மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு உள்துறை அமைச்சகம் வாயிலாக அவர்களுடைய அறிக்கைகளை எல்லாம் சமர்ப்பிப்பார்கள். எனவே NIA உடைய விசாரணை என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்க முடியுது. சமீபத்திய நேரங்களுக்கு முன்பாக நம்ம அடுத்தடுத்து பல செய்திகள் நம்ம வெளியிட்டுட்டே இருக்கோம். மாதிரி இந்த வரையப்பட்ட புகைப்படம் வெளியீடு, அப்புறம் அவர்களுடைய 4 பேர் என சந்தேகிக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய புகைப்படம் வெளியீடு, இப்ப NIA சோதனை என்று அடுத்தடுத்த நகர்வுகள் ஸ்ரீநகர்ல ரொம்ப பரபரப்பாவே காணப்படுது. ஸ்ரீநகரை பொறுத்தவரையிலுமே இந்த விவகாரத்துல மத்திய அரசு ரொம்ப தீவிரமா இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றத புரிந்து கொள்ள முடியுது. அதற்கான காரணம், உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று காலையே டெல்லி புறப்படுவார் அப்படின்னு அதற்கான திட்டமிடல்கள் இருந்த நிலையிலும் கூட அவர் அடுத்தடுத்த நேரடியாக சென்று அந்த இடத்தை பார்வையிடுவது, மீண்டும் அங்க இருக்கக்கூடிய ராணுவ உயர்மட்ட அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்துவது, ஏற்கனவே இன்று காலையில தடயவியல் துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தனர், தற்போது NIA அதிகாரிகள் சோதனை. இப்படி இந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக ஸ்ரீநகர்ல இருக்கக்கூடிய அனைத்து உயர் அதிகாரிகளுமே சம்பவ இடத்தை பார்வையிடும் போது வேறு ஏதேனும் ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கிறதா, அதன் அடிப்படையில் தீவிரவாதிகளை தேட முடியுமா என்ற அடிப்படையில் அவரவர்கள் சோதனைகள் எல்லாம் மேற்கொண்டு வராங்க. தற்போது சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இந்த பைசரன் பகுதிகளில் NIA அதிகாரிகள் தீவிர சோதனை என்பதை செய்து வருவது நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. சூர்யா.
தடயவியல் சோதனைக்கு பிறகு மத்திய புலனாய்வு அமைப்பினுடைய ஆய்வுப் பணிகள் குறித்த விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.